கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களுக்காக நீங்கள் போராடி ஜெபித்து கொண்டு இருக்கலாம். இனி எனக்கு பலனே இல்லை என்று சொல்லலாம். இனி எந்த காரியமும் எதிர்பார்ப்பதற்கு ஒன்றுமில்லை, நம்புவதற்கு ஏதும் இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். ஆனால் வேதத்தில் நமக்கு தேவன் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நப்தலியை குறித்து, நப்தலி கர்த்தருடைய தயவினாலே திருப்தி அடைந்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நிறைந்திருப்பான். நீ மேற்றிசையையும் தென் திசையையும் சுதந்தரித்து கொள் என்றான். அல்லேலூயா, ஆமேன். நப்தலி அப்படின்னு சொன்னா பேரா போராடி மேற்கொண்டேன்னு அர்த்தம். ஆமேன். நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வந்தது உண்மைதான். ஆனால் தேவ பிள்ளைகள் போராடி மேற்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய போராட்டத்தில் நாம் ஜெயம் எடுக்கும்படிதான் ஜெய கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஆகவே நம்முடைய போராட்டங்களில் அவர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய போராட்டங்களுக்கு முடிவை உண்டு பண்ணுகிறார். அல்லேலூயா. போராட்டங்களில் தேவனாகிய கர்த்தர் அவருடைய தயவை நம்ம மேல் கடந்து வர பண்ணி நம்மை திருப்தி ஆக்குகிறார். அவருடைய தயவு நம்ம மேல கடந்து வந்து நம்மை திருப்தி ஆக்குகிறது. போராடி ஜெபிக்கிறவர்கள் மேல தேவனுடைய தயவை அளவில்லாமல் தேவன் ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். கலங்காதுங்க, நம்மை திருப்தி ஆக்குகிறார். இன்றைக்கு உலக மக்களெல்லாம் திருப்தியற்றவர்களாக, பொறாமை நிறைந்தவர்களாக, தேவனுக்கு பயப்படாதவர்களாக, எத்தனையோ காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை போராடி ஜெபிக்கும்போது கர்த்தர் தம்முடைய தயவை உங்கள் மேலே அனுப்பி கொடுத்து அந்த தயவினாலே உங்களுக்கு திருப்தி தரு திருப்தி அடைய பண்ணுகிறார். அல்லேலூயா, ஆமேன். அடுத்தது அந்த திருப்தியை கொடுத்து அவருடைய ஆசீர்வாதத்தினாலே நம்மை நிரப்புகிறார். போராடி ஜெபிக்கிற நமக்கு தேவனுடைய தயவு நம்ம மேலே ஊற்றப்படும் போது நமக்கு தேவன் திருப்தியை கட்டளையிடுகிறார். பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், தாழ்த்திருக்கவும் எனக்கு தெரியும், பசியாக இருக்கவும் எனக்கு தெரியும், பட்டினியாக இருக்கவும் எனக்கு தெரியும், எல்லாவற்றிலும் திருப்தியாக இருக்க எனக்கு தெரியும்னு சொல்றார். எல்லாவற்றிலும் திருப்தி. ஆமேன். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவருடைய தயவு கடந்து வரும்போது மட்டும்தான் நாம் திருப்தியோடு கூட இருக்க முடியும். நாம் திருப்தி அடையும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கையை நிரப்ப ஆரம்பிக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய தயவினாலே நாம் திருப்தி அடைகிறோம். திருப்தி அடைந்த நமக்கு தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்ம மேல் கடந்து வருகிறது. அல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் நான் ஆண்டவருக்கு மகிமையாக இருப்பேன், ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பேன், எந்த சூழ்நிலையும் தேவனை நேசிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்மை அர்ப்பணிக்கும் போது தேவன் நம்மேல் அவருடைய ஆசீர்வாதங்களை பொழிந்தருள்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீ மேற்றிசையும் தென் திசையும் சுதந்தரித்துக்கொள் என்றார். உலகத்தாருடைய பார்வையில ஒரு ஆசீர்வாதம் இல்லாத திசை, ஒரு பயங்கரமான ஒரு சாபம் நிறைந்த திசை அப்படின்னு தான் இந்த தென் திசையும் மேற்கு திசையும் சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, மேற்கு திசையும் தென் திசையும் நான் உனக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுத்து உன்னை சுதந்தரிக்க பண்ணுவேன். அல்லேலூயா. எது உங்களுக்கு இருளாக இருக்குதோ, எது நம்பிக்கை இல்லாமல் இருக்குதோ, எது உங்களுக்கு சாபம் நிறைந்ததாக இருக்குதோ, அந்த திசையை தேவனாகிய கர்த்தர் அவருடைய தயவினாலே அவர் உங்களுக்காக ஆசீர்வாதமாக மாற்றி அவைகளை சுதந்தரிக்க பண்ணுகிறார். மேற்கு திசையிலே சூரியன் அடைகிறது. அதற்கு பிறகு மேற்கு திசையிலே எதிர்பார்க்க ஒண்ணுமே இல்லை. அங்க வெறும் இருள் மாத்திரம்தான் இருக்கும். ஆனா தேவனுடைய வசனம் சொல்லுது, அந்த காலத்துல தேவன் பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். ஆமென். நமக்காக தேவன் அந்த இருளுக்குள்ள பொக்கிஷங்களை வைத்திருக்கிறார். இருளில் மறைத்து பொக்கிஷங்களை நமக்காக வைத்திருக்கிறார். ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அந்த இருளிலிருந்து வெளிச்சத்தை தேவன் தோன்ற பண்ணுகிறார். அல்லேலூயா. அங்கே மகிமையான காரியங்களை நமக்காக தேவன் ஒளித்து வைத்திருக்கிறார். அந்த பொக்கிஷங்களை நாம் சுதந்தரித்து கொள்ளும்படி தேவன் நம்மை வழி நடத்துகிறார். ஆகவே நீங்களும் ஒரு போராடி ஜெபிக்கிற நப்தலியா இருந்தால் ஆண்டவருக்கு அதிகமான நன்றி சொல்லுங்கள். தேவனை விசுவாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க உங்களை அர்ப்பணியுங்கள். தேவன் நிச்சயமா தம்முடைய வாக்கு தத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.